இப்ப முதல்வருக்கும் துணை முதல்வருக்குமே பெரிய சிக்கல் வர்றதா சந்தி சிரிக்குது. பொன்முடி எதனால பதவி இழந்தார்? பொதுவெளியில பேசும்போது ஒரு மாண்பு அமைச்சர்ன்ற முறையில, எல்லோருக்கும் பொதுவானவர்ன்ற முறையில அவர் பேசணும். பேச தவறியது காரணமாகத்தான் அவருடைய பதவியை மு.க. ஸ்டாலினே பறிச்சு அமிச்சாரு. ஏடிஎம்கேல இன்னைக்கு பாஜகவோட அவங்க கூட்டணி போனது சொந்த காசுல சூனியம் வச்சுக்கின மாதிரி ஆயிடுச்சு. இருந்த ஓட்டம் அவங்களுக்கு போகுது. திருமாவளவன் சொல்றார், நான் கதவை சாத்தி விட்டேன்னு. இவரு அங்க பாய் 10 சீட்டுக்கும் 5 சீட்டுக்கும் ஸ்டாலின் கதவை தட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அவரு சொல்றாரு, நான் தவெக கதவை சாத்திட்டேன். பேரறிஞர் அண்ணா சொன்னதாக இவங்கெல்லாம் சொல்றது கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. ஆனா இந்த மூணுமே இல்லை இன்னைக்கு திமுக காரங்கிட்ட. முதல்வர் தொடங்கி அந்த கடைநிலையில இருக்கிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி உள்பட லியோனி என்ன பேசுறாருன்னா, டிவிகே டிவிகே டிவிகேனா டிவிகே டிவிகேன்னு அவர் காதுல விழுதான். விமர்சனம் வைக்கிறதுக்கு என்ன இருக்கு? அவர் அதிகாரத்துல இருந்தாரா, ஆட்சியில இருந்தாரா, மக்களுக்கு ஏதாவது கெடுதல் பண்ணாரா, இல்ல சமூகத்துக்கு ஏதாவது தீங்கிழைத்தாரா, அல்ல பாஜகவோடு கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு அவங்க தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணாரா? ஒண்ணுமே இல்லை. அதாவது திமுக உடன்பிறப்பை விட மோசமா பேசுறார். தனிப்பட்ட முறையில விஜயினுடைய வாழ்க்கை, குடும்பம், அவருடைய கேரக்டரை பத்தி எல்லாம் இவ்வளவு மோசமா பேசுறாங்கன்னா, இவ்வளவு அதிகமா அசிங்கமா விஜய் அவங்க விமர்சனம் பண்ண பண்ண அவங்க பயம் எந்த அளவுக்கு ஆயிருக்கு.
சார், இப்போ சமீபத்துல இருக்கக்கூடிய செய்தியாளர் சந்திப்புல திமுக காரர்கள் வந்து பேசக்கூடிய எல்லா இடத்துலயுமே, அதாவது நான் சொல்றது வந்து முதல்வர் அவர்கள்ல இருந்து எல்லாருமே பேசுறது என்ன அப்படின்னா வந்து, முதலமைச்சர் பதவிக்குன்னு கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லாம் திமுகவுக்கு வந்து போட்டியா வந்து பார்க்க முடியாது அப்படிங்கறதெல்லாம் வந்து முதல்வர் அவர்களே ஓப்பனா செய்தியாளர் சந்திப்புல வந்து பேசுறாரு. இதுல என்ன அப்படின்னா, பத்திரிகையாளர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பல ஸ்லீப்லெஸ் நைட்டை வந்து விஜய் வந்து திமுக காரவங்களுக்கு வந்து கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழுத்தமா வந்து சொல்றாங்க. அதனாலதான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தொடர்ச்சியா வந்து முதல்வர் அவர்கள் உட்பட பல பேர் வந்து கூறிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டு வந்து பேசுறாரு. இந்த கருத்தை உண்மைன்னு எடுத்துக்கலாமா எப்படி சார்?
இல்ல இல்ல, இது வந்துங்க வந்து கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதற்கு தேவைன்னுவாங்க தமிழ்நாட்டுல. அது போல இது வந்துங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். முதல்வர் அவர்கள் வந்து இப்ப சமீபத்தில ஒரு பெரிய விழால பேசும்போதுதான் கொஞ்சம் ரொம்ப கோபத்தோட அவர் வந்து எவன் எவனோ அவன் இவன்லாம் ஒருமையில எல்லாம் பேசினாரு. முதலமைச்சராக ஆசைப்படுறாங்க அப்படின்னு அரிச்சுவடி, அரசியல் அரிச்சுவடி தெரியாதவங்க எல்லாம் முதலமைச்சர் ஆகணும்ன்றாங்க அப்படின்லாம் பேசுறாரு. அதாவதுங்க அவருடைய கோபம் ஆத்திரம் எனக்கு புரியுது. ஆனா பொது வெளியில முதல்வர் பொன்முடி வந்து எதனால பதவி இழந்தார், பறிக்கப்பட்டது? பொது வெளியில பேசும்போது ஒரு மாண்பு அமைச்சர்ன்ற முறையில, எல்லோருக்கும் பொதுவானவர்ன்ற முறையில அவர் வந்து பேசணும். பேச தவறியது காரணமாகத்தான் அவருடைய பதவியை மு.க. ஸ்டாலினே பறிச்சு அமிச்சாரு இல்லையா? அதான் நம்ம பார்த்தோம். அப்ப பொது வெளியில அமைச்சர் திமுக தலைவரா ஸ்டாலின் பேசுறது வேற, அது தேர்தல் பிரச்சார கூட்டங்கள்ல. ஆனால் அரசு நிகழ்வுகள்ல, அரசாங்க விழாக்கள்ல முதல்வராக அவர் பேசும்போது ஒரு கண்ணியம் கட்டுப்பாடு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். பேரறிஞர் அண்ணா சொன்னதாக இவங்கெல்லாம் சொல்றது கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. ஆனா இந்த மூணுமே இல்லை இன்னைக்கு திமுக காரங்கிட்ட. அது வந்து நீங்க சரியா குறிப்பிட்ட மாதிரி முதல்வர் தொடங்கி அந்த கடைநிலையில இருக்கிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி உள்பட என்ன பேசுறாங்கன்னா, லியோனி என்ன பேசுறாருன்னா டிவிகே டிவிகே டிவிகேனா டிவிகே டிவிகேன்னு அவர் காதுல விழுதான். ஆக ஒரு மாற்று அரசியல் கட்சியை, மாற்று அரசியல் சக்தியை மரியாதையோடு மரபோடு நம்ம பேசணும். அவங்க மேல விமர்சனம் வைக்கலாம் விஜய் மேல. ஆனா விமர்சனம் வைக்கிறதுக்கு என்ன இருக்கு? அவர் அதிகாரத்துல இருந்தாரா, ஆட்சியில இருந்தாரா, மக்களுக்கு ஏதாவது கெடுதல் பண்ணாரா, இல்ல சமூகத்துக்கு ஏதாவது தீங்கிழைத்தாரா, அல்ல பாஜகவோடு கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு அவங்க தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணாரா? ஒண்ணுமே இல்லை. அதாவது விஜய் மேல குறை சொல்வதற்கோ குற்றம் சொல்வதற்கோ எதுவும் இல்லை. அப்புறம் எதுக்கு அவரை வந்து பழிக்கிறாங்க, தூட்டுறாங்க முதல்வர்லன்னா, அவருடைய அபரிமிதமான வளர்ச்சிங்க. அதாவது அவர் கட்சி தொடங்கி 2 வருஷம்தான், அதாவது ஒரு வருஷம் முடிஞ்சு ரெண்டாவது வருஷம் தான் நடந்துட்டு இருக்குது.
1.5 வருஷம்.
ஆனா இன்னைக்கு லேட்டஸ்டா ஒரு ஒப்பீனியன் போல் நான் இணையத்துல பார்த்தேன். முதல்ல வந்தது உங்களுக்கு தெரியும், சி ஓட்டரும் இந்தியா டுடேவும். அதுல வந்து முதலமைச்சர் யார் அப்படின்றதுல இன்னைக்கு இருக்கிற நிலவரம்னு 27% வந்து ஸ்டாலின் அவர்களையும், 18% விஜய் அவர்களையும், எதிர்கட்சி தலைவரா இருக்கிற எடப்பாடிக்கு 10% வந்திருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ரொம்ப வியப்பா இருந்தது எனக்கு. ஒரு தேர்தலை கூட சந்திக்காம ஒரு முறை கூட தேர்தலில் களத்தில் காணாத ஒரு கட்சியின் தலைவருக்கு இரண்டாவது இடம் எப்படி கிடைச்சதுன்றது எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருந்தது. ஆனாலும் முதல் இடம் MK Stalin பிரசன்ட் சீஃப் மினிஸ்டருக்கு இருந்தது. ரைட், இது ஒரு யதார்த்தம் தான். ஏன்னா சி ஓட்டர் இந்தியா டுடே என்பது ஒரு புகழ்பெற்ற கருத்து கணிப்புகளை நிறைய நடத்தி இருக்காங்க. சரி, அது ஓகே அப்படின்னு. ஆனால் இன்றைக்கு லேட்டஸ்டா வந்திருக்கிறது என்னன்னா 35% விஜய்க்கும், 30% திமுகவுக்கும், 27% அண்ணா திமுகவுக்கும் வந்திருக்கு. இது வந்து உண்மையிலேயே திமுக காரங்களை எரிச்சல் மட்டும் இல்ல, கடும் கோபத்துக்கு ஆளாக்கி இருக்கு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த புள்ளி விவரங்கள், இந்த கணக்குகள்லாம் அதெல்லாம் நான் நம்பவே இல்லை. இது ஒண்ணும் பொறுத்து இன்னும் ஒரு வருஷம் இருக்குது எலெக்ஷனுக்கு, அடுத்த மேலதான் எலெக்ஷன். ஆனாலும் இது எதை காட்டுகிறது என்றால், காற்று எந்த வகையிலே வீசுகிறது, தமிழ்நாட்டு ஜனங்களுடைய எண்ண ஓட்டம் எப்படி இருக்கிறது என்பதற்கான ஒரு சமிஞ்ஞை, ஒரு அடையாளம், குறியீடாக இதை நம்ம பார்க்கலாம். அப்ப என்ன தெரியுதுன்னா, 2 மாசத்துக்கு முன்னால சீஃப் மினிஸ்டர் யாருன்றதுல ரெண்டாவதுல இருந்த விஜய், அவருக்கும் ஸ்டாலினுக்கும் திமுக ஸ்டாலினுக்கும் 9% கேப் இருந்தது. அவர் 18, இவர் 27. ஆனால் இப்போது அதை கடந்து அந்த கேப்பை ஃபில்அப் பண்ணி இவர் முன்னால வந்திருக்கிறார். 5% இப்ப விஜய்க்கும் திமுகவுக்கும் கேப் இருக்கும் போது இது அவங்கள எரிச்சல் ஊட்டம் இல்லையா? ஆளுங்கட்சியா இருக்காங்க, எதிரிகளே கண்ணு கெட்டும் தூரத்துல இல்லைன்னு மனப்பால் குடிச்சிட்டு இருந்தாங்க. வலுவான கூட்டணி இருக்கு. 2019ல இருந்து 19 நாடாளுமன்ற தேர்தல், 21 சட்டமன்ற தேர்தல், 24 நாடாளுமன்ற தேர்தல்லாம் பெரிய வெற்றி, சும்மா சொல்லக்கூடாது, பெரிய வெற்றி அடைஞ்ச அந்த கூட்டணி இன்னைக்கு திடீர்னு ஒரு நியூ கமர் வந்து அரசியல்ல வந்து அனுபவமே இல்லாதவர் அப்படின்னு அவங்க கருதுற ஒரு நடிகர் வந்து தங்களுக்கு மிகப்பெரிய சவாலா இருக்கிறாரு அப்படின்னும் போது கோபம் வர்றது இயற்கை தான், அதை நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் அதை வெளிக்காட்டக்கூடாது. அதுதான் வந்து ஒரு ஜென்டில்மேன். நமக்கு என்ன கோபம் வந்தாலும் சகிச்சுக்கணும், பொது வாழ்க்கையில இருக்கிறோம் இல்லையா? ஆனா முதல்வர் வந்து சமீப காலங்கள்ல இது அவன் இவன் பேசுறது இது முதல் தடவை இல்லை, இது ரெண்டாவது தடவை மூணாவது தடவை நானே கேட்டிருக்கேன். அதுக்கு காரணம் ஃப்ரஸ்ட்ரேஷன், அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு எரிச்சல். எப்படி இப்ப கோயம்புத்தூருக்கு அவர் போனாரு விஜய், தன்னெழுச்சியான மக்கள் வரவேற்பு. மதுரைக்கு ஏதோ கொடைக்கானல் ஷூட்டிங் போனாரு, தன்னெழுச்சியான மக்கள். இப்ப நேத்து திருச்சியில ஏதோ பஸ் ஸ்டாண்டு இந்த நிகழ்ச்சிகள்லாம் நம்ம முதல்வர் போயிருக்காரு, பார்த்தாலே தெரியுது அதெல்லாம் அரேஞ்சு கிரௌடு, ஒரு சைடு நின்றுகிட்டு கை கொடுக்கறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு சகிக்க முடியல. தங்களுக்கு வந்து காசு கொடுத்து செலவு பண்ணி கூட்டத்தை சேர்க்க வேண்டியிருக்கு, ஆனா இங்க விஜய் என்ற ஒரு ஆள் வந்தா தன்னெழுச்சியா மக்கள் கூடுறாங்க. இது வந்து தங்களை கடுமையா அரசியல் ரீதியா பாதிக்கும்ன்ற ஒரு அச்சம், பயம் காரணமாகத்தான் முதல்வர்ல இருந்து கீழே இருக்கிற கடைகோடி திமுக ஆள் வரைக்கும் கண்ணா பின்னான்னு பேசுறாங்க. அதுவும் திமுகவுடைய ஆதரவா பேசுறவங்க எல்லாம் இணையத்துல இந்த கோவன்னு ஒருத்தர், அவரு கம்யூனிஸ்ட்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப அவரு திமுக உடன்பிறப்பை விட மோசமா பேசுறார். தனிப்பட்ட முறையில வந்து விஜயினுடைய வாழ்க்கை, குடும்பம், அவருடைய கேரக்டரை பத்தி எல்லாம் இவ்வளவு மோசமா பேசுறாங்கன்னா, இவ்வளவு அதிகமா அசிங்கமா விஜய் அவங்க விமர்சனம் பண்ண பண்ண அவங்க பயம் எந்த அளவுக்கு ஆயிருக்குன்றது தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஓகே.
அதனால அவர் மேல இருக்கக்கூடிய அச்சம், பயம் காரணமாகத்தான் இப்படி எல்லாம் தாக்குதல் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை அப்படின்ட்டு சொன்னீங்கல்ல.
அதை ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க முன்னால தேர்தல் போது.
ஒருவேளை எதிரிகள் பக்கத்திலே இருக்கிறதுனால அப்படி தெரியுதோ என்னவோ?
எதிரிகள் இப்ப திமுகவுல வந்து நடக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நீங்க ஊடகத்துல இருக்கீங்க, கீனா வாட்ச் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ முதல்வருக்கும் துணை முதல்வருக்குமே பெரிய சிக்கல் வர்றதா சந்தி சிரிக்குது. ஜூனியர் விகடன் ஒரு பாரம்பரியம் இல்ல, விகடன் குழுமத்துல வரக்கூடிய பத்திரிகை. அது ஒரு மஞ்சள் பத்திரிகையோ அது ஒரு அரசியல் சார்புள்ள பத்திரிகையோ கிடையாது. அது எப்போதுமே வந்து ஆளுவோர்களை தோலுரிச்சு காட்டும். இன்னைக்கு ஒரு 4 பக்க கட்டுரை எழுதியிருக்காங்க போன ஜூனியர் விகடன்ல. புட்டு புட்டு வச்சிருக்காங்க. முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் எந்த அளவுக்கு கருத்து வேறுபாடு, முதல்வர் வந்து எவ்வளவு அதிருப்தியில இருக்காரு துணை முதல்வருடைய செயல்பாடு செயல்கள்ல. அப்போ இன்னைக்கு வந்துங்க ஏற்கனவே திமுகல வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபேமிலிக்குள்ள இருக்கிற முரண்பாடு. ஏற்கனவே திமுகல மிகப்பெரிய அளவுக்கு அதிருப்தி இருக்கு. 2021ல எம்எல்ஏ வாக்குறாங்க உதயநிதிய, 22ல அமைச்சராக்குறாங்க, 24ல துணை முதல்வர் ஆக்குறாங்க. இது மாதிரியான லிப்ட் திமுகல வேற யாருக்கு இங்க கிடைச்சிருக்கு? இப்ப ஈவன் ஸ்டாலினுக்கே அப்படிப்பட்ட உயர்வுகள் கிடைக்கல. அவரு அவங்க அப்பா கிட்ட 40 வருஷம் காத்திருந்து காத்திருந்து தான் இந்த முதல்வர் பதவி 2021ல வந்தது.
ஒண்ணு.
ஆக இன்னைக்கு உதயநிதி வந்து ரொம்ப பொறுமை இல்லாமல் ஒரு பொது வாழ்க்கைக்கு தேவையான சகிப்புத்தன்மை எல்லாம் இல்லாம பாருங்க எந்த அளவுக்கு மோசம்னா, சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கும்போது அவருடைய துறை சார்ந்த மானிய கோரிக்கை விவாதத்தின் போது கூட அவர் வராம பாவம் ஸ்டாலின், நான் பாவம் தான் படுறேன், அவர் வந்து தனக்கு துணையா இருக்கட்டும்ன்றதுதான் அவரை துணை முதல்வர் ஆக்குனாரு. இப்படி அவர் தொல்லையா இருப்பாருன்னு நினைச்சிருந்தா ஆக்கியே இருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். பட் உதயநிதி வந்துங்க is proving once again is unfit to the politics. அவரு ரெட் ஜெயண்ட் ஆபீஸ்ல போய் உட்காந்துட்டு சினிமா பாக்குறதுலயும் கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறதுல இருக்காரு. ஆனா வீம்புக்காக குடும்பத்திலிருந்து கொண்டு வரணுன்றதுக்காக வீம்புக்காக அவர் அரசியல்ல இழுக்கிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். In fact Udhayanidhi is not at all interested in politics தான் நான் நினைக்கிறேன். பட் இன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அவர் துணை முதல்வர் ஆயிட்டாரு. திமுகவுக்குள்ள ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குதுங்க. இப்போ உதாரணத்துக்கு senior ministers Nehru and Duraimurugan ரெண்டு பேருக்குமே கட்டம் கட்டணும்னு சொல்லி திமுகலே ஒரு குரூப் வேலை செஞ்சிட்டு இருக்குதுங்க. காரணம் என்னன்னா அவங்க யாருக்கும் கட்டுப்படாம ரொம்ப சீனியர் கலைஞர் காலத்துல இருந்து இருக்காங்க. இப்ப ஸ்டாலின் கூட ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும். இப்ப துரைமுருகன் கிட்ட இருந்து அந்த மைன்ஸ் அண்ட் மினரல்ஸை புடுங்கி இருக்காரு பாருங்க. இது ரொம்ப காலதாமதமான நடவடிக்கை. என்ன கேட்டா இதெல்லாம் 2-3 வருஷத்துக்கு முன்னாலே பண்ணியிருக்கணும். என்னைக்கு ஹைகோர்ட் வந்து மாவட்ட கலெக்டர்களை வந்து 7 மாவட்ட கலெக்டர்களை நேரா வந்து ஆஜராகி விளக்கம் கொடுக்கணும்னு இந்த மணல் கொள்ளை, குவாரி, கனிம வள கொள்ளையில கூப்பிட்டுச்சோ அன்னைக்கே துரைமுருகன் பதவியை பறிச்சிருக்கணும். ஏன்னா துரைமுருகன் தான் வந்து மணல் கரிகாலன் போன்ற நபர்களோட தொடர்பு வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டின் கனிம வளங்கள் கண்டபடி சூறையாடுவதற்கு காரணமா இருந்தவர். இதுல ஒன்றும் ஓப்பன் சீக்ரெட்டு, நாம இப்பதான் சொல்றோம்னு இல்லை, ஏற்கனவே பொதுத்தளத்துல இருக்கிற விஷயங்கள் தான். அவரும் அவருடைய
இந்த மாதிரியான உட்கட்சி பூசல்கள் தான் அடுத்து டிவிகேவிற்கு இடம் கொடுக்க போகுதா?
அது இல்லைங்க, உட்கட்சி பூசலுக்கு இடம் கொடுக்குது, நெகட்டிவ் ஓட்டா நீங்க சொல்றீங்க, திமுக மேல வெறுப்பு அப்படி இல்லை. நான் என்ன நினைக்கிறேன்னா விஜய்க்கு வந்து பாசிட்டிவாவே வரும். ஏன்னா அவர் எடுக்கிற கையில் எடுக்கிற கோஷங்களை பாருங்க, லஞ்ச லாவண்யமற்ற நிர்வாகத்தை அரசை கொடுப்பேன் அப்படின்றாரு. இதை யாராவது டிஸ்பியூட் பண்ண முடியுமா? இதை நாங்க கொடுத்துட்டோம் ஏற்கனவே, நீ யாரையா வந்து கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா? ஆண்ட கட்சியும் சரி, ஆளுகிற கட்சியும் சரி, நாட்டை ஆள்ற பாஜகவா இருந்தாலும் சரி, யாருக்குமே அருகதை இல்லை. ஊழல்ல மலிந்த கட்சிகள் இவங்க எல்லாருமே. அப்போ ஒரு ஆள் வந்து வித் கிளீன் ஸ்லேட்டு, பேக்ரவுண்ட்ல எந்த களங்கமும் இல்லாம நான் மக்களுக்கு தருவேன் ஊழலற்ற நல்லாட்சினா அதை ஜனங்க வந்து பாசிட்டிவா தான் ஏத்துக்குவாங்க. ஏன்னா ஒரு 60 வருஷமா பார்த்துட்டாங்க, மாறி மாறி அண்ணா திமுக திமுக இவன் மேல ஊழல்வாங்க, அப்புறம் அவங்க சொத்து குவிச்சாங்கன்னுவாங்க. இப்படியே தான் ரெண்டு பேரும் ஒருத்தரை மேல பரஸ்பரமா ரெண்டு பேருமே ஊழல் கட்சிகள் தான். ஒன்றிய அரசுல இருக்கிற பாஜகவும் ஊழல் கட்சி தான். அப்போ ஊழலற்ற ஆட்சி கொடுப்பேன்னு சொல்றதுக்கான ஒரு தார்மீக மாரல் அத்தாரிட்டி யாருக்கு இருக்குன்னா விஜயின் தவெக தான் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். இப்ப அது மக்களை வந்து அந்த கோஷம் கவருது.
ஓகே.
ஸோ பாசிட்டிவாவே இன்னும் 12 மாசம் இருக்குங்க. நான் சொல்றேன், நீங்க எழுதி வச்சுங்க. விஜய் தனித்து விடப்பட்டார், அவரோட வந்து கூட்டு சேர்வதற்கு ஆளே இல்லை, சீந்தவே இல்லை அவரை. திருமாவளவன் சொல்றார், நான் கதவை சாத்தி விட்டேன்னு. இவரு வந்து அங்க பாய் 10 சீட்டுக்கும் 5 சீட்டுக்கும் ஸ்டாலின் கதவை தட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அவரு சொல்றாரு நான் தவெக கதவை சாத்திட்டேன் அப்படின்றாரு. ஆக இன்னைக்கு தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள் கூட விஜயை வந்து பார்க்க மாட்டேன்றாங்க, ஆச்சா போச்சான்னு சொல்றாங்க. ஆனா விஜயை பொறுத்தவரையில அவர் சில தெளிவான கொள்கையோடு செயல்படுறதா தான் நான் பாக்குறேன். தேர்தல் கூட்டணியை பத்திலாம் அவங்க ஜனவரியில சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எனக்கு என்னவோ தனியாகவே எப்படி நம்ம 10 மாசம் கட்சியை தொடங்கி NT Ramarao அவருடைய தெலுங்கு தேசம் காங்கிரஸ் அடிச்சு யுனைடெட் ஆந்திரால வீழ்த்திச்சோ, அதே மாதிரி இந்த 2 கட்சிகளால் விரக்தி அடைஞ்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சுங்க, தமிழ்நாட்டு வாக்காளர்கள்ல 1/3 வாக்காளர்கள் வந்து இந்த 2 கட்சிக்கு மேல விரக்தி அடைஞ்சுதான் ஓட்டு போடவே வர்றது இல்லை. ஒரு 20-25% வாக்க பதிவே ஆவறது இல்லை நீங்க எந்த தேர்தல்ல பாருங்க. ஆக அந்த வாக்காளர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இன்னைக்கு வந்து விஜய் கிடைச்சிருக்கிறார் என்பது மட்டுமல்ல, இந்த 2 ஆட்சியாளர்களையும் பார்த்து சலித்து போயிருக்கிற அந்த கட்சிக்காரர்களேங்க. நான் சொல்றது வந்துட்டு ஏதோ செவ்வாய் கிரகத்துல இருந்து வர்றவங்க எல்லாம் விஜய்க்கு ஓட்டு போட போறாங்க, சந்திரன்ல இருந்து வர அப்படி இல்லை. திமுகவுடைய core voters, DMK family voters, ஏடிஎம்கேல இன்னைக்கு பாஜகவோட அவங்க கூட்டணி போனது சொந்த காசுல சூனியம் வச்சுக்கின மாதிரி ஆயிடுச்சு. இருந்த ஓட்டம் அவங்களுக்கு போகுது. ஆக தவெக தனித்தே ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாகத்தான் நான் உணர்கிறேன்.
பல விஷயங்கள் பகிர்ந்துகிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.